திருப்பரங்குன்றத்தில் வைகாசி விசாக திருவிழா பால்குடம் பறவைக்காவடி சுமந்து வந்த பக்தர்கள். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் முதலாம் படைவீடாக கருதப்படும் திருப்பரங்குன்றம் கோவிலில் கொண்டாடப்படும் விழாக்களில் வைகாசி விசாகப் பெருவிழா முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். இந்த ஆண்டுக்கான விசாகத் திருவிழா கடந்த பதிமூன்றாம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. இன்று வைகாசி விசாகத்தை முன்னிட்டு அதிகாலை முதலே கோவிலில் பக்தர்கள் ஆயிரக்கணக்கில் குவிந்தனர். வெளியூர்களில் இருந்தும் நேற்று இரவே திருப்பரங்குன்றத்திற்கு ஏராளமான பக்தர்கள் வந்திருந்தனர். காலை ஐந்து மணிக்கு சண்முகர் சன்னதியில் உள்ள சண்முகர், வள்ளி தெய்வானைக்கு சிறப்பு அபிஷேகமும் பாலாபிஷேகமும் நடைபெற்றது. ஆறு மணிக்கு கம்பத்தடி மண்டபத்தில் உள்ள விசாக கொரடு மண்டபத்தில் சண்முகர் வள்ளி தெய்வானையுடன் சர்வ அலங்காரத்தில் எழுந்தருளினர். அங்கு காலை முதல் மாலை வரை பக்தர்கள் நேர்த்திக்கடனாக தலையில் வைத்து சுமந்து வந்த பாலில் முருகப்பெருமானுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. அவ்வாறு அபிஷேகம் செய்த பால் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது. பின்னர் பால் காவடி, பன்னீர் காவடி, இளநீர் காவடி, புஷ்ப காவடி எடுத்தும் அலகு குத்தியும் பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். அதிகாலை ஆறு மணி முதல் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு கோவில் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. கோவிலுக்கு செல்லும் வழிநெடுகிலும் சாலையின் இருபுறமும் பக்தர்களுக்கு சுடச்சுட அன்னதானம், நீர்மோர், பானகரம் உள்ளிட்டவை வழங்கப்பட்டது. ஆங்காங்கே மருத்துவம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளும் செய்யப்பட்டிருந்தது. விழாவிற்கான ஏற்பாடுகளை அறங்காவலர் குழுத்தலைவர் சத்யபிரியா, அறங்காவலர்கள் சண்முகசுந்தரம், பொம்மதேவன், மணிசெல்வம், ராமையா, கோவில் துணை ஆணையர் சுரேஷ், மாநகராட்சி மேற்கு மண்டல தலைவர் சுவிதா விமல் மற்றும் கோவில் பணியாளர்கள் செய்திருந்தனர். முன்னதாக திருப்பரங்குன்றம் ஆர்ச் அருகே பால்குடம் சுமந்து வந்த பக்தர்களுக்கு மதுரை மாநகராட்சி மேற்கு மண்டல தலைவர் சுவிதா விமல் தலைமையில் சுமார் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதேபோல் பசுமலை பகுதியில் திருப்பரங்குன்றம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா, பைகாரா பகுதியில் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு, பழங்கானத்தம் பகுதியில் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் ஆகியோர் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினர். உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.